பக்தர்களின் மனதில் ஒரு கேள்வி: என் வழிபாடு முருகனுக்கு சேருதா? நான் தினமும் தியானம் செய்ய முடியாவிட்டால் அவர் கோபப்படுவாரா? இன்றைய பக்தர்களின் சந்தேகம் இதுதான். ஆனால் அதற்கான பதில் அருளின் ஆழத்தில் மறைந்திருக்கிறது. முருகன் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, அவர் கருணையின் வடிவம். ஒரு துளி நம்பிக்கையுடன் ஓ முருகா என்று சொன்னால் கூட அவர் அதைக் கேட்டு பதிலளிப்பார். தியானம் செய்ய முடியாமல் போன நாட்களும் வழிபாடு செய்ய மறந்த தருணங்களும் அவை உங்களை அவரிடம் இருந்து தள்ளிவிடாது. அவரது அன்பு ஒரு தாயின் அன்பு போல குறை காணாது, பரிவு காணும். அன்புடன் நினைத்தால் அதுவே தியானம். நன்றியுடன் சொன்னால் அதுவே பூஜை. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதுவே முருகனின் பாதையில் நடப்பது. எனவே பக்தனின் வழிபாடு பெருமை வாய்ந்தது அல்ல, அந்த மனத்தின் நேர்மைதான் பெருமை வாய்ந்தது. முருகன் சொல்கிறார், என்னை வணங்கும் வழி ஒரே ஒன்று, அன்பு. அன்பு இருந்தால் வழிபாடு தானாகவே சரியாகிவிடும். ஓம் சரவணபவா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.